வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம். பொதுநல அமைப்பினர் கூட்டாக பேட்டி. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதிகளில் பாதாள சாக்கடை வடிவமைப்பை ஆய்வு செய்ய சூரத் நகரிலிருந்து நிபுணர்கள் வரவழைப்பு. புதுச்சேரியில் விஷவாயுவினால் பாதிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் ஒரு மணி நேரம் வீடு வீடாக சென்று துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. தவறு செய்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் உறுதி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம். பொதுநல அமைப்பினர் கூட்டாக பேட்டி. புதுச்சேரியில் மின் கட்டணம் குறைந்தபட்சம் 45 பைசாவாகவும் அதிகபட்சமாக 70 பைசாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி முதல் 100 யூனிட்டுக்கு ரூபாய் 2 ரூபாய் 25 பைசாவிலிருந்து ரூபாய் 2 ரூபாய் 70 பைசாவாகவும், 101 முதல் 200 யூனிட்டிற்கு மின் கட்டணம் ரூபாய் 3 ரூபாய் 25 பைசாவில் இருந்து 4 ரூபாயாகவும், 201 முதல் 300 யூனிட் வரை யூனிட்டிற்கு ரூபாய் 5 ரூபாய் 40 பைசாவில் இருந்து 6 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு புதுச்சேரி மக்களிடையே கடுமையான எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் 20க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டம் கண் துடைப்பிற்காகவே நடத்தப்பட்டது. தற்போது 2 ரூபாய் வரை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். தனியார் மயமாக்கல் என்ற நிலையை எடுத்த பிறகு மின் கட்டணத்தை தொடர்ந்து அரசு உயர்த்தி வருவதாக குற்றம் சாட்டிய நேரு, பலமுறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு பல நிலைகளில் மக்கள் பாதிப்பு அடைந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். 500 ரூபாய் மின் கட்டணம் செலுத்திய நிலையில் தற்பொழுது உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தினால் 2000 ரூபாய் வரை மின் கட்டணம் செலுத்தக்கூடிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்று வேதனை தெரிவித்த நேரு, உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், இல்லை என்றால் பொதுநல அமைப்புகளை ஒன்று திரட்டி மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தார். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக குறிப்பிட்ட நேரு, மின்துறையில் ஆட்கள் பற்றாக்குறை உள்ளது, பழுது ஏற்பட்டால் சரி செய்ய ஆட்கள் இல்லை, அதேபோல் மின் உபகரணங்கள் இல்லாத நிலை உள்ளது, இதனையெல்லாம் அரசு சரி செய்ய வேண்டும் என்றும் கூறினார்.
மின்துறை தனது தவறான நிலைப்பாடுகளால் தள்ளாடி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பிஜேபி கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட 3 ஆண்டுகளில் மின்கட்டண உயர்வு என்பது பல முறை உயர்த்தப்பட்டு மக்களை சிரமத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள்.
புதுச்சேரியில் விஷவாயுவினால் பாதிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் ஒரு மணி நேரம் வீடு வீடாக சென்று துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. பாதுகாப்பு குறைபாட்டாலேயே விஷவாயு தாக்கப்பட்டு இருக்கிறது. தவறு செய்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் உறுதி. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவறைகள் மூலமாக விஷவாயு தாக்கி ஒரு சிறுமி உட்பட 3 பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் 8க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் விஷவாயு தாக்கப்பட்ட புதுநகர் பகுதியை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan வீடு வீடாக சென்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அங்கிருந்த அதிகாரிகளை விஷவாயு பரவியதற்கான காரணங்கள் குறித்தும் தற்பொழுது எடுக்கப்பட்டுள்ள தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் கேட்டறிந்தார். அப்பொழுது அந்த பகுதி மக்கள் ஆளுநரை சூழ்ந்து கொண்டு தினம் பயந்து பயந்து இருப்பதாகவும் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும் கூறினர். இதனை கேட்டுக்கொண்ட ஆளுநர் முதலில் தற்பொழுது நடந்துள்ள சம்பவம் போன்று இனிமேல் நடக்காத அளவிற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து முடித்துவிட்டு விஷவாயு கசிவிற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், புதுநகர் பகுதியில் பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமாகவே விஷவாயு பரவி இருக்கிறது. இதனால் 3 பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சுத்திகரிப்பு நிலையத்தில் வீட்டு கழிவுகள் மட்டுமில்லாமல் தொழிற்சாலை கழிவுகள் கலக்கப்பட்டு இருந்தால் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்ட ராதாகிருஷ்ணன், தற்போது புதுச்சேரியில் உள்ள அதிகாரிகளை வைத்து புதுநகர் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேவைப்படும் பட்சத்தில் பொருள் செலவு பொருட்படுத்தாமல் வெளி மாநிலத்திலிருந்து நிபுணர் குழுவை வரவழைத்து இந்த பகுதி முழுவதும் ஆய்வு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி முழுவதும் உள்ள சுத்திகரிப்பு மையங்களை ஆய்வு செய்து பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தால் அவை உடனுக்குடன் சரி செய்யப்படும் என்று குறிப்பிட்ட அவர், இன்று மாலை நடைபெற உள்ள கூட்டத்தில் இதற்கான தேவையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்படும் என்று துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் கூறினார். மேலும் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஆம்புலன்ஸுடன் கூடிய மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் பட்சத்தில் அங்கே சிகிச்சையையும் மேற்கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆளுநரின் ஆய்வின் பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
இந்த பொண்ணு தன்னுடைய உயிரை இழந்ததுனால தான் இன்னைக்கு இந்த ஒரு பெரிய விழிப்புணர்வு எல்லாருக்கும் மத்தியிலும் இங்கே வந்திருக்கு. உண்மையிலே அது ஒரு தியாகி தான். நிச்சயமாக
9, 8 வருஷமாக நான் வச்சுருந்தேன்.
ஒன்றும் பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. நிச்சயமாக நான் இதுக்குரிய அணுகு இன்னைக்கு விரிவாக.
காலையில் வாசம் வந்து கிட்ட வாமா, கிட்ட வா.
கேட்கறது புரியுதா?
காலையில் இங்கே வாசனை வந்ததா? வாசனை வந்தா
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதிகளில் பாதாள சாக்கடை வடிவமைப்பை ஆய்வு செய்த சூரத் நகரிலிருந்து நிபுணர்கள் வரவழைப்பு. புதுச்சேரி கடற்கரை சாலையில் பிரெஞ்சு காலத்து மேரி கட்டிடம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மிஷன் வீதியில் உள்ள வஉசி பள்ளி, கல்வி காலேஜ், பழைய துறைமுகத்தில் உள்ள கலாச்சார மையம் ஆகியவை புதுப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த பழமைமிக்க கட்டிடங்களை துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan இன்று ஆய்வு செய்தார். இதில் கலாச்சார மையத்தை பார்வையிட்ட பொழுது உள்ளே மின்சார இணைப்பு எதுவும் கொடுக்காமல் இருண்டு கிடந்தது. இதனை பார்த்த ஆளுநர் உடனடியாக அதிகாரிகளை அழைத்து அரசின் பணம் செலவிட்டு திட்டங்கள் செயல்படுத்தும் பொழுது அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும். அப்பொழுதுதான் செலவினங்கள் குறையும். அதனால் உடனடியாக மின் இணைப்பு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மத்திய மாநில அரசின் உதவியுடன் பழைய கட்டிடங்கள் அதன் பழமை மாறாமல் கட்டப்பட்டுள்ளது. பழமை மாறாமல் புதுப்பொலிவுடன் கடற்கரை சாலை விளங்கும் என்றார். ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்குதல் நடைபெற்றது தொடர்பாக உயர் அதிகாரியுடன் ஆலோசனை நடத்தினேன். அதில் சூரத்தில் இருந்தும் வளர்ந்த நகரங்களில் இருந்தும் நிபுணர்கள் வரவழைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் கழிவுநீர் ஓட்டம் இல்லாத காரணத்தினால் கழிவுகள் தேங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதனால் அவற்றை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்கள் வரவழைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எல்லா விதத்திலும் மக்கள் நலனை பேணிக்காப்பது என்பதுதான் கூட்டத்தின் நோக்கம். புதுச்சேரி புதிய எழுச்சியை நோக்கி உள்ளது. விரைவில் புதுச்சேரி எழில்மிக்க நகரமாக மாற்றப்படும். வாழ்வதற்கு அடிப்படை வசதி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நேற்றைய கலந்துரையாடலின் நோக்கம் என்று ஆளுநர் தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைப்பது குறித்து கேட்டதற்கு, குற்றச்சாட்டு வைப்பதுதான் எதிர்க்கட்சிகளின் வேலை. ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் முழுமையான செயல்பாட்டில் உள்ளது. பழமை மாறாமல் கட்டிடங்களை மாற்றி அமைப்பதற்கு காலம் பிடிக்கும். இது எதிர்க்கட்சிகளுக்கும் தெரியும். குறை கூறுவது எதிர்க்கட்சிகளின் வேலை. ஆனால் அதையும் தாண்டி பழமை மாறாமல் கட்டிடங்களை கொண்டு வருவோம் என்று ராதாகிருஷ்ணன் கூறினார்.
பாதாள சாக்கடை திட்டத்தில் தவறு என்று கூறும் எதிர்க்கட்சிகள் அதற்கான ஆதாரங்களை கொடுத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் கூறினார். இந்த ஆய்வின் பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌகான், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் உயர் அதிகாரிகள் உடன் இருந்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் சரியாக செயல்படவில்லை, ஆனால் செயல்படுவது போன்று அதிகாரிகள் காட்டிக் கொள்கிறார்கள் என்று காங்கிரஸ் சாட்டு. புதுநகர் பகுதியில் விஷவாயு கசிந்ததற்கு சுகாதாரத்துறையை கவனிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமியே முழு பொறுப்பேற்க வேண்டும். சமுதாய அடிப்படையில் முதலமைச்சரின் பழிவாங்கும் நடவடிக்கை என்று பகிரங்க குற்றச்சாட்டு. விஷவாயு தாக்கிய பகுதியில் பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், முழு அறிக்கையை வெளியிட வேண்டும், தொலைக்காட்சியில் தோன்றி மக்களுடைய பய உணர்வை போக்க வேண்டும் என்று கோரிக்கை. கழிவுநீர் நிலையத்தில் சுத்திகரிக்கும் திறன் மிக குறைவாகவே உள்ளது. இதனை அதிகரிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். புதுச்சேரி முதலமைச்சர் அறிவிக்கப்பட்ட நிவாரணம் இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்று அடையவில்லை என்றும் குற்றச்சாட்டு.
ஆய்வு பண்ணிட்டு வராங்க. அதே போல இலவசமாக மின் இணைப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்?
நீங்க இலவசமா ஆய்வு பண்றீங்க, என்ன கண்டுபிடிச்சீங்க அதை சொல்லுங்க.
குழு அமைச்சிருக்காங்க,
அந்த குழுவுல என்ன உங்களுடைய வெளிப்பாடு என்ன, அதனுடைய அந்த காரணம் என்ன, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்களா?
விசாரணை நடந்துட்டு இருக்கு.
விசாரணை என்ன நடக்குது, அதுக்கு உண்டான வெளிப்பாடு என்ன, இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க. மக்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு, எல்லா இடத்திலையும் இந்த விஷவாயு தாக்குதல் இருக்கின்றது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
திருபுவனை அடுத்த கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சேர்ந்த சிவகுமார் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாக அவரது மனைவி திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். திருபுவனை கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சேர்ந்த துரைசிங்கம் மகன் சிவகுமார் என்பவருக்கு தனலட்சுமி என்ற மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். மேலும் சிவகுமாரின் உறவினர்களான பரமேஸ்வரி, சாந்தகுமாரி இவர்களின் தூண்டுதலின் பேரில் நெருங்கிய உறவினரான சக்திவேல் மற்றும் சிவகுமாருக்கும் சொத்து கொடுப்பதில் தகராறு செய்து அவ்வப்பொழுது தகராறுகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். சக்திவேல் தரப்பினர் தாக்கியதில் சிவகுமார், அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் 2 மகள்கள் பாதிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சக்திவேல் தரப்பினர் சிவகுமார் நடத்தி வந்த மளிகை கடையை அடித்து உடைத்து சூறையாடினர். இதுகுறித்து திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி உள்ளிட்ட 6 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சக்திவேலுக்கும் சிவகுமாருக்கும் ஏற்பட்ட தகராறில் கலித்தீர்த்தால் குப்பம் அருகே உள்ள கல்லாக்குளம் பகுதியில் மர்மமான முறையில் கயிற்றால் தூக்கிலிடப்பட்டு தரையில் அமர்ந்தபடி தொங்கிக் கொண்டிருந்தார். அவரை உறவினர்கள் மீட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தனர்.
அங்கு சிவகுமார் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இந்த நிலையில் நேற்று திருபுவனை காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட சிவகுமார் மனைவி மற்றும் அவரது உறவினர்கள் சிவகுமாரை சக்திவேல் தரப்பினர் கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் அளித்தனர். தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி, பரமேஸ்வரி, சாந்தகுமாரி ஆகியோர் காரணம் என்று புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் திருபுவனை போலீசார் சந்தேக மரணம் பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் சிவகுமாரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று சிவகுமாருக்கு இறுதி சடங்கு நடக்க உள்ள நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
எங்க வீட்டுக்காரர் மன உணர்ச்சினால் மாமியார் பக்கம் பேசுறதா, அம்மா பக்கம் ஒய்ஃப் பக்கம் பேசுறதா, ஸ்டேஷன்ல எந்த நடவடிக்கையும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இதுவரை நாங்க 10 பயணம் நாங்க இந்த ஸ்டேஷனுக்கு நடந்தோம். எல்லாமே மெயின் காரணம் இந்த போலீஸ் தான், திருப்புமுனை போலீஸ் தான் காரணமே. எங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கல, அவங்களுக்கு தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நாங்க வந்து 5 பேர் எங்களுக்கு அடிச்சாங்கன்ட்டு நாங்க சூசைட் பண்ணிக்காத நிலைமையில வந்து நாங்க இங்க கேஸ் கொடுத்தோம். எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. எங்களுக்கு 200 பேருக்கு 500 பேருக்கு மேல எங்களுக்கு உறவினர் இருக்கிறாங்க. நாங்க 3 பேரும் இங்க தவிச்சு வந்து துடிச்சு வந்து நின்னோம். எந்த ஆக்ஷனும் எடுக்கல இந்த போலீஸ்.
புதுச்சேரி மாநிலம் ரெட்டியார்பாளையம் பகுதியை சார்ந்த புதுநகரில் கழிவு நீரில் விஷவாயு கலந்து தாக்கி 3 பேர் இறந்த இடத்தில் இன்று உழவர்கரையை சார்ந்த அதிமுக பிரமுகரும் அன்பு ஆத்ரேயா அறக்கட்டளை நிறுவனருமான முனைவர் திரு அருள் செழியன் அவர்கள் பார்வையிட்டார். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தையும் அவர் பார்வையிட்டார். மேலும் அவருடைய நண்பரான கிரீன் என்விரோ போலஸ்டர் நிறுவன தலைவர் திரு ரணதேவ் ஆனந்த் மற்றும் அவருடைய துணைவியார் திருமதி காயத்ரி ஸ்ரீ அவர்களையும் பெங்களூரில் இருந்து வரவழைத்து இந்த நிகழ்விற்கான காரணத்தையும் அதனை சரி செய்ய வேண்டிய டெக்னிக்கல் விஷயங்களையும் ஆராய்ந்து பல அணுகுமுறைகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விளக்கினார். மேலும் அரசு ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் சேவைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வண்ணம் தனது சொந்த செலவில் இன்னும் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்றை புதுநகரில் உள்ள செல்லமுருகன் ஆலயத்தின் வாசலில் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த சேவையை பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அங்கு பணியில் உள்ள முன்கள பணியாளர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் மதிய சாப்பாடு ஏற்பாடு செய்தார். இந்த நிகழ்வில் உழவர்கரையை சார்ந்த லூர்து ராஜா, அன்பு, பாஸ்கர், குரு, ஜெகன், ரிச்சி, டெனி மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பேர் ஆனந்த். இந்த மாதிரி கிரீன் என்விரோ போல் ஸ்டாருங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். இந்த மாதிரி கழிவுநீர் ரிலேட்டடாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் என்ன நடந்திருக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். வந்து இங்கே இருக்கக்கூடிய எஸ்டிபி ஒரு 17 MLD STP வந்து இருக்குது இங்கே.
உலக முதியோர் வன்கொடுமை விழிப்புணர்வு தினம் நேற்று மாலை ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் நேற்று உலக முதியோர் வன்கொடுமை விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 15ஆம் தேதியில் இந்த விழா கொண்டாடி வருகின்றனர். இந்த வருடம் அதே போல ஹெல்பேஜ் இந்தியா மற்றும் புதுச்சேரி முதியோர் நல இயக்கம் மற்றும் முதியோர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இந்த ஆண்டு வெகு விமர்சையான முறையில் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் Bahour commune, Nettapakkam commune, Villianur commune என்று 3 கொம்யூன் பஞ்சாயத்தில் உள்ள முதியோர்களை ஏம்பலம் பகுதியில் உள்ள மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அழைத்து வந்து நேற்று மாலை கொண்டாடப்பட்டது. இதில் முதியோர்களுக்கான ஆண்கள் பெண்கள் என்று 2000த்திற்கும் மேற்பட்ட முதியோர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர்களுக்கு இனிப்பு வழங்கி வரவேற்கப்பட்டது. மேலும் முதியோர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதிலும் முதியோர்கள் மேடையில் நாட்டுப்புற பாட்டு, டான்ஸ், கும்மி பாட்டு, மாறுவேட போட்டி மற்றும் பாடல்கள் என்று கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் மற்றும் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் இவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை கண்டு களித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக செய்திருந்த சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களுக்கு பரிசு பாராட்டுகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து சிறப்பாக கலை நிகழ்ச்சி நடத்திய முதியோர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சமூக நல துணை இயக்குனர் ஆறுமுகம் அவர்களும் டாக்டர் சத்யபாபு, திருமதி தனலட்சுமி ராமதாஸ், சதாசிவம், இயக்குநர்கள் வேணுகோபால், ராமலிங்கம், தயாநிதி, சத்யபாபு அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு தமிழகத்துல குழந்தைகள் வந்து பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவை நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்க. சில குடும்பங்கள்ல அந்த மாதிரி இல்லாம இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற பெரியோர்கள் யாரையும் சார்ந்து இல்லாம தன்னுடைய காலத்துல தான் இருக்கிற
லட்சுமிகாந்தன் கூறியது போல் நானும் அவரும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம், எப்படியாவது எட்டு வந்துடலான்னு. ஆனால் எப்பொழுதுமே நம்முடைய புதுச்சேரி மாநில முதல்வர், ஏன்னா கடந்த ஏற்றி வழங்கியது தான் முத முத ஒரு 500 ரூபாய் ஏற்றி வழங்கினார், 1000 ரூபாய் ஏற்றி வழங்கினார். அதே போன்று வயதுக்கு ஒவ்வொரு வயதுக்கு 55லிருந்து 69 வயது வரை 2500 ரூபாய், அப்புறம் 70 வயதுலேருந்து.
Karayamuthur Amirtham P Seliyamedu.
நாடு முழுவதும் பயணம் செய்து இணையவழி குற்றம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் இளைஞர் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். கோயம்புத்தூரை சேர்ந்த கார்த்தி சுப்பிரமணியம் என்ற இளைஞர் இணையவழி குற்றங்கள் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு பல்வேறு பகுதிகளில் மகளிர் மற்றும் மாணவிகளை சந்தித்து உரையாடி வருகிறார். அந்த வகையில் புதுச்சேரி வந்த அவர் முருங்கப்பாக்கத்தில் உள்ள அரசு கேட்டரிங் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவிகள் மற்றும் பெண்களிடையே சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதன் எதிர்வினைகள் மற்றும் தற்காத்துக் கொள்வது தொடர்பாக உரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்து மீனா, ஆதிதிராவிடர் நலத்துறை நோடல் அதிகாரி ஷபி கரம்சரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோரை சந்தித்து கார்த்திக் சுப்பிரமணியம் வாழ்த்து பெற்றார். கடின உழைப்பாளர்களின் வாழ்க்கை முறையினை சித்தரிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட ஓவியர் ரவியின் தனிமனித ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி தேசிய ஓவியர் மற்றும் ஓவிய ஆசிரியர் ரவியின் தனிமனித ஓவிய கண்காட்சி வண்ண அருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் மற்றும் திமுக பிரமுகர் கோபால், தேசிய ஓவியர் சுகுமாரன், கலைமாமணி நல்லாசிரியர் அன்பழகன், தேசிய ஓவியர் கந்தப்பன், நாடக இணை பேராசிரியர் முனைவர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த கண்காட்சியில் கடின உழைப்பாளர்களின் வாழ்க்கை முறையினை சித்தரிக்கும் வகையில் 25 நீர் வண்ண ஓவியங்களை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அனைவரும் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி வாழ்த்துரை வழங்கினார்கள். ஓவியர் ரவி அவர்கள் நன்றி கூற கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ஓவியர்கள் சாந்தகுமார், எழிலரசன், ஸ்ரீ வெங்கடேஸ்வரன், வண்ண அருவி கலைக்கூட நிறுவனர் ராஜேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பார்வையாளர்கள், பொதுமக்கள், ஓவியர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
டான்ஸ்ல ஒரு பார்ட் தான் ஆர்ட். அதை முழுக்க முழுக்க உடனே அருமையாக பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலர் அழகு பண்றதுக்கு துப்பு இல்லாம பெயிண்டிங்.
ஆளுங்களை வந்து வாக்குறது எல்லா தோட்டமும் கிடையாது. ஆனா அவர் ஒரு குறுகிய வட்டத்தை தாண்டி வெளியில வரல. உன்னை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போயிருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, வேற தளத்துக்கு கொண்டு உருவப்படுத்திருக்கிற பாராட்டுக்கள்.
அதுக்கடுத்து அடுத்த தளத்துக்கு வந்து நீ போகிறதுக்கான டிராவல் உனக்கே கிடைச்சிரும். எல்லாரும்
சி ரவி அவரோட படைப்புகள்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல அவரோட தனி மனித ஓவிய கண்காட்சி, அதுக்கடுத்து காட்சி அவர்கள் ஒரு காலத்தில்
உன்னுடைய படைப்புகளை பார்க்கும்போது இது தரம் வாய்ந்ததாக இருக்குதுன்னும் போது நீ தானாகவே உலக தரத்துக்கு.
உங்களுடைய ஓவியம் வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறத நம்ம விரும்பி நான் உங்க அதே போல இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி கலைஞர்களுக்கு அப்பப்போ ஒரு விழா மாதிரி வச்சு.
துறையில ஆசிரியராக கந்தப்பன் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஓவியராக இருந்து கல்வெட்டு ஆய்வாளராக மாறி இருக்கிறார் வந்து. அதே மாதிரி.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் பாஜக பிரமுகர் சந்துரு மற்றும் பத்மா சந்துரு ஏற்பாட்டின் பேரில் புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடப்பட்டது. இதில் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் பாஜக பிரமுகர் விவிலியன் ரிச்சர்ட் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் விஜய், ஜேவிஆர் கிரிக்கெட் கிளப் நிர்வாகிகள், இளைஞர்கள், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி முக்கிய பிரமுகர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாஜக தலைவருக்கு எதிராக இரண்டாவது நாளாக நிர்வாகிகள் போர்க்கொடி. பாஜக அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம். பாஜக தலைவரின் மோசமான செயலை 30 தொகுதிக்கும் பாத யாத்திரையாக சென்று விளக்கப் போவதாகவும் பேட்டி. புதுச்சேரியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் படுதோல்வி அடைந்தார். இந்த தோல்வி புதுச்சேரியில் உள்ள ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் முன்னாள் பாஜக தலைவர் சுவாமிநாதன் பாஜக படுதோல்விக்கு பொறுப்பேற்று தற்போதைய பாஜக தலைவர் செல்வ கணபதி பதவி விலக வேண்டும். கட்சியை தனது சொந்த நிறுவனம் போல நடத்தி வருகிறார். எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் அறிக்கை விட்டிருந்தார்.
இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் படுதோல்விக்கு பொறுப்பேற்று பாஜக தலைவர் செல்வ கணபதி பதவி விலக வேண்டும் என்று மாநில பொதுச் செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் பாஜக அலுவலகத்தில் உள்ளே சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அவரை கட்சியின் உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக ரத்தினவேல் தலைமையில் பாஜக நிர்வாகிகள் பாஜக தலைமை அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பாஜக அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் இதுகுறித்து ரத்தினவேல் கூறும்பொழுது, பாஜக தலைவர் செல்வ கணபதியின் மோசமான செயல்பாட்டாலேயே புதுச்சேரியில் பாஜக படுதோல்வி அடைந்தது. இந்த தோல்விக்கு முழு பொறுப்பேற்று அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவருக்கு எதிராக அவருடைய மோசமான செயல்பாடுகள் குறித்து 30 தொகுதிகளுக்கும் பாத யாத்திரையாக சென்று விலகப் போவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் பாஜகவிற்கு தொடர்ந்து பங்கம் விளைவிக்கும் வகையில் மாநில செயலாளர் ரத்தினவேல் செயல்பட்டு வருவதனால் அவர் 6 வருட காலத்திற்கு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதாகவும் பாஜக தலைவர் செல்வ கணபதி அறிவித்திருந்தார். பாஜக படுதோல்விற்கு பொறுப்பேற்று பாஜக தலைவர் செல்வ கணபதி பதவி விலக வேண்டும் என்று ஒரு தரப்பு நிர்வாகிகள் இரண்டாவது நாளாக போர்க்கொடி தூக்கி பாஜக அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பாஜகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஐமெட் மருத்துவமனையின் சிறப்பு அம்சமாக குழந்தையின்மை மற்றும் மகப்பேறுவிற்கான சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். மூளை நரம்பியல் மற்றும் தண்டுவட சிகிச்சை அளிக்கப்படும். நுரையீரல் மற்றும் நரம்பியலுக்கான சிறப்பு மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்படும். எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சிறந்த முறையில் அளிக்கப்பட்டு வருகிறது. புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை வசதி உள்ளது. 24 மணி நேரமும் குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ வசதி செய்யப்பட்டுள்ளது. இரைப்பை, குடல், கணையம், கல்லீரல் நோய்களுக்கான சிறப்பு மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை வசதியும் உள்ளது. அதிநவீன லாப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை வசதியும் உள்ளது.
போகும்போது தான் கொடுக்கணும்.
அதனால.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், இல்லையென்றால் மாநிலம் தழுவிய போராட்டம். பொதுநல அமைப்பினர் கூட்டாக பேட்டி. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதிகளில் பாதாள சாக்கடை வடிவமைப்பை ஆய்வு செய்ய சூரத் நகரிலிருந்து நிபுணர்கள் வரவழைப்பு. புதுச்சேரியில் விஷவாயுவினால் பாதிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் 1 மணி நேரம் வீடு வீடாக சென்று துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. தவறு செய்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் உறுதி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.